வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அனுரகுமார திசாநாயக்காவின் சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியில் சுயாதீனமாக செயற்படுவதாக கூறப்படும் அதன் காவல்துறை வெளிநாடு ஒன்றில் நடத்திய ஒரு அதிரடி ஆபரேஷனின் பெறுவேறு தென்னிலங்கையை கலக்கியதாக கூறப்படும் சில பாதாள உலக முகங்கள் நேற்று முன்னிரவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இறங்கிய காட்சியை இலங்கையருக்கு பகிரங்கப்படுத்தியுள்ளது. நேற்று காலை இலங்கையிலிருந்து அவசரமாக அனுப்பப்பட்ட மேலதிகமான ஒரு சிறப்பு காவல்துறை குழு இந்தோனேசிய காவல்துறையின் ஜகார்த்தா உயர் பாதுகாப்பு இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீலங்காவை கலக்கிய பாதாள உலக முகங்களை வாரியெடுத்து இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறை அதிகாரிகளுக்கும் தமது ஆபரேஷன் வெற்றியளித்ததான ஒரு அறிக்கையிடலை செய்ய வைத்து இவர்கள் அனைவரையும் அதே குழு வாரியெடுத்து விமானத்தில் ஏற்றி கொண்டு நாடு திரும்பியுள்ளது. இந்த நடவடிக்கையில் இந்திய பெரியண்ணன் வீட்டின் புலனாய்வு துறைக்கும் முக்கிய பங்கு இருப்பது தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறை இந்த ஆபரேஷனுக்கு இந்தியா வழங்கிய பங்களிப்புக்கு நன்றி தெரிவித்த நகர்வின் ஊடாக பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவில் இருந்து இந்த குழு கொழும்பில் தரை இறங்குவதற்கு முன்னரே கட்டுநாயக்கா விமான நிலைய பகுதி முதல் கொழும்பு 4ஆம் மாடி வரை, அதாவது ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு பிரிவின் தலைமை அகம் இருக்கும் இடம் வரை பாதுகாப்பு கடுமையாக்கப்பட்டது. இவ்வாறான பாதுகாப்பு நடவடிக்கைகள் நேற்று மாலையில் இருந்து இடம்பெற்ற போதே அதன் சுற்றாடல் பகுதியில் இருந்தவர்களுக்கு ஏதோ ஒரு சம்பவம் இடம்பெறப் போவது குறித்த குறுகுறுப்பு இருக்கத்தான் செய்தது. தற்போது இலங்கையின் பிரபல மாபியா சக பாதாள உல முகமான மண்டனு பத்மஸ்ரீ ஆகிய கெஹல் பத்ர பத்மேயும் அவரது முக்கிய சகபாடிகளும் 4ஆம் மாடியில் வைத்து வறுத்தெடுக்கப்பட்டு வருகின்றனர். ஏகேடிஆரின் சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலியின் பெறுபேறுகள் குறித்து பலருக்கு உதடு பிதுக்கல்கள் இல்லையென்றால் விசனங்கள் கவலைகள் இருந்தாலும் இலங்கை தீவை, குறிப்பாக தென்னிலங்கையை கலக்கிய இந்த பாதாள முகங்கள் அனைவரும் ஒரே ஆபரேஷனில் மடக்கப்பட்டமை ஏகேடிஆர் தரப்புக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு கிரெடிட்டையும் வழங்கத்தான் செய்கின்றது. ஆனால் இந்த ஆபரேஷனின் வெற்றிக்கு முக்கியமான ஒரு முகமாக ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு புதிய காவல்துறை மாதிபராக பதவியேற்ற முகம்தான் குறிப்பிடப்படுகின்றது. ஒருவேளை இந்த பொறுப்பில் முன்னைய தேசபந்து தென்னக்கோன் இருந்திருந்தால் இந்த ஆபரேஷன் குறித்த கசிவுகள் ஸ்ரீலங்கா காவல்துறையிடம் இருந்தே பாதாள உலக குழு முகங்களுக்கு கசிந்திருக்கும் என்ற ஒரு ஊகம் இருந்தது. அந்த ஊகத்துக்கு காரணமாக தேசபந்து தென்னக்கோனுக்கும் பாதாள உலக முகங்களுக்கும் இடையிலான கடந்த கால தொடர்புகளும் இருந்தன. ஆனால் இந்த ஆபரேஷன் குறித்த நகர்வுகள் யாவற்றையும் புதிய காவல்துறை மாதிபர் மிக இரகசியமாக பேணியதால், அதாவது சில முக்கியமான தரவுகள் உயர் காவல்துறை முகங்களுக்கு மட்டுமே தெரியப்படுத்தப்பட்டதால் தான் இந்த அதிரடி நகர்வுகள் பாதாள உலக முகங்களுக்கு கிட்டாமல் தடுக்கப்பட்டதான செய்திகள் எல்லாம் தற்போது கொழும்பில் வலம் வருகின்றன. ஒருவேளை தேசபந்து தென்னக்கோன் இருந்திருந்தால் இந்த அதிரடி குறித்த தரவுகள் பாதாள உலக முகங்களுக்கு கிட்டி அவர்கள் ஜகார்த்தாவில் இருந்தும் மின்னி மறைந்திருக்கலாம் என்ற யதார்த்தமும் உள்ளது. ஆனால் இப்போது ஸ்ரீலங்கா காவல்துறை இவர்களை விசாரித்து வருகின்றது. அந்த வகையில் ஸ்ரீலங்கா காவல்துறை வெளிநாடு ஒன்றில் எடுத்த ஆபரேஷன் என்ற பதிவு ஸ்ரீலங்கா காவல்துறையின் வரலாற்றிலும் பதிவாகியுள்ளது. ஆனால் விஷயம் என்ன முடியவில்லை. இந்த குழுவுடன் சில அரசியல் தலைகளுக்கும் முக்கியமான தொடர்புகள் இருப்பதான ஐயங்கள் இருப்பதால் காவல்துறையிடமிருந்து தப்பியோட முனைந்த போது கெகல் பத்ரபத்மே மற்றும் அவரது கூட்டாளிகள் போட்டு தள்ளப்பட்டார்கள் அல்லது சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்ற என்கவுண்டர் சார்ந்த செய்திகளோ அல்லது தாக்குதல் ஒன்றின் மூலம் இவர்கள் கடத்தப்பட்டதாக இல்லையென்றால் தப்ப வைக்கப்பட்டதான செய்திகளோ எதிர்வரும் நாட்களில் வரக்கூடும் என்ற ஊகங்களும் சிலரது மனதில் இருக்கத்தான் செய்கின்றது. ஆக மொத்தம் தனது தந்தையான நெவிலை போட்டு தள்ளிய எதிர்த்தலையான கணேமுல்ல சஞ்சீவை ஸ்ரீலங்காவின் உயர் நீதிமன்ற வளாகத்துக்குள் வைத்து செவ்வந்தி என்ற பாதாள உலக குயினின் உதவியுடன் போட்டு தள்ளிய அதே கெகல் பத்ரபத்மே தனது தந்தையின் படுகொலைக்கு உதவிய இன்னொரு பாதாள முகமான பாஸ் போட்டாவையும் கம்பகா நீதிமன்ற வளாகத்தில் போட்டு தள்ளிய நிலையில் தற்போது அவர் மடக்கப்பட்டிருக்கின்றார். ஸ்ரீலங்காவின் பாதாள உலகில் கெகல் பத்ர பத்மேக்கு உயர் காவல்துறை முகங்களை மிரட்டும் அளவுக்கு செல்வாக்கு இருந்திருப்பதால் தற்போது இந்த குழுவை கையாள்வது அரசாங்கத்திற்கும் ஒரு சவாலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவாரோ இந்தோனேஷிய ஆபரேஷனுக்கு கடந்த 22ஆம் தேதி காலை கொழும்பிலிருந்து புறப்பட்ட ஸ்ரீலங்கா குழு இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறையின் உதவியுடன் நேற்று மாலை தனது அறுவடைகளுடன் நாடு திரும்பியுள்ளது. இந்த முறை ஸ்ரீலங்கா சிஐடிகள் தம்மை பிடிக்க இந்தோனேஷியாவுக்கு வருவது குறித்த தகவலை பெற்ற கெகல் பத்ர பத்மே குழு அதன் மூலம் பதற்றமடைந்து 40 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட ஒரு ஓட்டத்தை ஓடினாலும் இறுதியில் 5 நாட்களாக நீடித்த இந்த ஆபரேஷன் அவர்களை மாட்ட வைத்துள்ளது. இந்த நடவடிக்கையால் துபாய் உட்பட்ட நாடுகளில் மறைந்திருக்கும் பாதாள உலக முகங்கள் தற்போது பதற்றத்திலும் குழப்பத்திலும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பதற்றத்தையும் குழப்பத்தையும் பயன்படுத்தி ஸ்ரீலங்கா காவல்துறை மேலும் சில அதிரடிகளை எதிர்வரும் நாட்களில் வெளிநாடுகளில் எடுக்கலாம் என்ற செய்திகளும் வந்துள்ளன.
இந்த பரபரப்பான செய்தியால் அருகம்குடாவில் உள்ளூர் விடுதியொன்றின் உரிமையாளரையும் அவரது மனைவியையும் 2 இஸ்ரேலியர்கள் தாக்கி படுகாயப்படுத்திய செய்தி சற்று பின்னகர்த்தப்பட்டுள்ளது. இலங்கையில் இஸ்ரேலியர்களின் ஆதிக்கம் அதிகரிப்பது தொடர்பான செய்திகளும் அது தொடர்பான நகர்வுகளும் அரசியல் ரீதியிலும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றது. அமெரிக்காவின் ஆசீர்வாதத்துடன் இலங்கையில் இஸ்ரேலியர்கள் அதிகமாக பிரசன்னப்பட்டு வருவதான ஊகங்கள் எல்லாம் இருக்கின்றன. இந்த நிலையில்தான் அருகங்குடாவில் உள்ளூர் விடுதி உரிமையாளர் ஒருவரையும் அவரது மனைவியையும் 2 இஸ்ரேலியர்கள் கடுமையாக தாக்கியுள்ளார்கள். வீதியை வழிமறித்து 2 இஸ்ரேலியர்கள் செய்த அடாவடித்தனத்தை இந்த இருவரும் தட்டி கேட்க முயன்ற போதுதான் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். உள்ளூர்வாசிகளையே இப்போது இஸ்ரேலியர்கள் கை வைத்திருப்பது ஆட்டை கடித்து மாட்டை கடித்து இறுதியில் இலங்கையர்களையும் கடித்த கதையை உருவாக்கியுள்ளது. இது எதிர்வரும் நாட்களில் புதிய சர்ச்சைகளை உருவாக்கக்கூடும். இந்த நகர்வுகளுக்கிடையே கோட்டாபாய ராஜபக்ச கைது செய்யப்படலாம் என்கின்ற ஊகங்களை உருவாக்கும் வகையில் புதிய பரபரப்பான செய்திகள் வந்துள்ளன. முன்னாள் அரசு தலைவரான டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்சவும் அவரது சகபாடிகளும் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படக்கூடும் என்ற ஊகங்களை உறுதிப்படுத்தும் வகையில் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு பிரிவு கோட்டாபாய ராஜபக்சவுக்கு ஒரு அழைப்பாணையை அனுப்ப தயாராவதான செய்திகள் வந்துள்ளன. 2022ஆம் ஆண்டில் அறகலையே எனப்படும் மக்கள் கிளர்ச்சி காலத்தில் காலிமுகத்திடலில் கூடிய போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் பின்னணி குறித்து தற்போது தடுப்பு காவலிலும் விசாரணையிலும் உள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கக்கிய சில விடயங்களின் அடிப்படையில் கோட்டாபய ராஜபக்ஷ விசாரணைக்கு அழைக்கப்பட உள்ளதாக தெரிகின்றது. இதேபோல ranil wickremesinghe தனது பிரித்தானிய பயணத்துக்கு அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் வாக்குமூலம் அளிக்க முன்னாள் அரசு தலைவரின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்காவும் நாளை குற்ற புலனாய்வுத்துறைக்கு அழைக்கப்பட உள்ளார். ranil wickremesinghe கடந்த வாரம் விசாரணைக்கென அழைக்கப்பட்ட பின்னரே கைது செய்யப்பட்டதால் அதே பாணியில் கோட்டாபாயவும் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு துறைக்கு விசாரணைக்கென அழைக்கப்பட்ட பின்னர் கைது செய்யப்படக்கூடும் என்ற ஊகங்கள் உள்ளன. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு பின்னால் இலங்கையின் குறிப்பாக ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்த விடயம் ஒரு முக்கிய விடயமாக உள்ளது. இது AKDR தரப்பும் எதிர்பாராத ஒரு பக்க விளைவான விடயமும் கூட. இந்த விளைவை அறுவடையாக்க தற்போது ranil wickremesinghe தீவிரமாக முயன்று வருகின்றார். அடுத்த வார இறுதியில் குறிப்பாக சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டுக்கு மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேனா, சஜித் பிரேமதாசா உட்பட்ட முக்கியமான அரசியல் தலைகளை ஐக்கிய தேசிய கட்சி இந்த மாநாட்டில் பங்கெடுக்க வருமாறு அழைப்பு விடுத்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய ranil wickremesinghe ஒன்றும் உண்மையான ஓய்வில் இருக்கவில்லை. மாறாக ரணில் எதிர்கட்சிகளை சந்தித்து வருகின்றார். பிரமுகர்களுடன் இரகசியமான மந்திர ஆலோசனைகளையும் நடத்தி சில வியூகங்களை போட்டு வருகின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டுக்கு எதிர்பாராத விதமாக அதிக எதிர்கட்சி முகங்கள் கூடிக்கொள்வதால் முதலில் இந்த மாநாடு கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் நடைபெற இருந்தது. ஆனால் தற்போது வேறு இடத்திற்கு இந்த மாநாடு மாற்றப்பட இருப்பதாகவும் தெரிகின்றது. ஜேவிபி மேற்பார்த்த ஏகேடிஆர் அரசாங்கத்தால் அதன் அரசியல் எதிராளிகள் ஒடுக்கப்படுவதாக குறிவைக்கப்படுவதான ஒரு வியூகத்தில் ranil wickremesinghe காரியம் சாதிக்க முனைவது அவரது புதிய நகர்வுகளின் ஊடாக தெரிகின்றது. இதற்கிடையே ரணிலின் கைதுக்கு பின்னர் எதிரணிகள் திரள்வது போல ஒருவேளை கோட்டாபாய ராஜபக்ச கைதானால் எதிரணியினர் திரள்வார்களா என்பது இன்னொரு விடயம். ஏனென்றால் சஜித் பிரேமதாசா உட்பட்ட எதிர்கட்சிகள் யாவுமே ராஜபக்சக்களின் ஆட்சியை கடந்த காலத்தில் கடுமையாக வறுத்தெடுத்தவர்கள். அத்துடன் அவர்கள் செய்த ஊழல்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலும் இருந்தவர்கள். ஆனால் அவ்வாறான ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் கோட்டாபாய ராஜபக்ச கைது செய்யப்பட்டால் எதிர்அணியினரால் ரணிலுக்கு திரண்டதை போல திரள முடியுமா என்பதும் இன்னொரு கேள்வி. ஆனால் எதிரணியினர் திரளாமல் விட்டாலும் ரணிலை விட ராஜபக்சக்களுக்குரிய மக்கள் திரட்சி ஒருவேளை தென்னிலங்கையில் ரணிலுக்காக வெளிப்பட்டதை விட அதிகமாக வெளிப்படக்கூடும் என்பதும் இன்னொரு ஊகத்துக்குரிய விடயம். இது எவ்வாறு கோட்டாபாய ராஜபக்ச ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு துறைக்கு அழைக்கப்படுவது அனுரகுமார திசாநாயக்காவின் பதவியேற்பின் முதலாம் ஆண்டு நிறைவுடன் வருவதால் இந்த முதலாம் ஆண்டு நிறைவு சில முக்கிய கைதுகளுடன் நகர்த்தப்படலாம், இதற்குரிய நகர்வை அரசாங்கம் செய்யலாம் என்ற ஊகங்கள் உள்ளன. இதற்கிடையே ராஜபக்சக்களின் முன்னாள் அரசியல் அல்லக்கை முகங்களில் ஒன்றான உதய கம்மன்பிலவும் கைது செய்யப்படும் அபாயத்தை எதிர்நோக்கி இருக்கின்றார். தான் கைது செய்யப்படக்கூடும் என்ற அச்சத்தின் பின்னால் அவர் வெளிநாட்டுக்கு பறந்து அங்குதான் தற்போது தங்கியிருக்கின்றார். 2010ஆம் ஆண்டு குடிமகன் ஒருவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்ட பின்னர் விடுதலை புலிகளை அழித்த சிங்களவர்களின் போர் நாயகர்களை ஏகேடிஆர் அரசாங்கம் துன்புறுத்துவதான ஒரு கருத்தை கம்பன்பில தெரிவித்திருந்தார். இந்த கருத்து தான் இப்போது அவரை சிக்கலில் மாட்டியுள்ளதாக தெரிகின்றது. இந்த கருத்தை பிடித்துள்ள அரசாங்கம் அவரை சிஐடியூடாக மடக்கி கைது செய்ய முயன்று வருவதால் இந்த விடயத்தை அறிந்த உதய கம்மன்பில வெளிநாடு ஒன்றுக்கு பறந்து அங்கேயே பதுங்கி இருக்கின்றார். அவ்வாறாக இன்று வரை வெளியில் பதுங்கியுள்ள அவர் தன்னை ஏகேடிஆர் அரசாங்கம் ஒரு வருட காலத்துக்கு பிணையில் வர முடியாத ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்ய திட்டமிடுவதாக வெளிநாடு ஒன்றிலிருந்தே இலங்கை ஊடகத்திற்கு ஒரு பரபரப்பான கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரை என்னதான் உதய கம்மன்பில 6 அடி கம்பத்தில் ஏறி வித்தை காட்டினாலும் ஒரு கட்டத்தில் அடியில் இறங்கத்தானே வேண்டும், ஒரு கட்டத்தில் நாட்டுக்கு திரும்பத்தானே வேண்டும், அப்போது பார்த்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் உதய கம்மன்பிலவை கைது செய்யும் நகர்வுகளில் ஈடுபடுவதாக தெரிகின்றது. எது எவ்வாறோ அனுரகுமார திசாநாயக்கா ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக பதவியேற்று ஒரு வருட பூர்த்தி செப்டம்பர் மாதம் வரவுள்ள நிலையில் அந்த ஒரு வருட பூர்த்தியுடன் ஸ்ரீலங்காவில் சில பரபரப்பான கைது காட்சிகளுக்கு இடம் இருக்கும் எனவே நம்பப்படுகின்றது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களின் பிரதமர் மற்றும் முக்கிய அரசியல் தலைவர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இந்த தாக்குதலுக்கு பழிவாங்க போவதாக நேற்று ஹவுத்திகள் சூளுரைத்துள்ளனர். வியாழக்கிழமை ஏமன் தலைநகர் சனாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹவுத்திகளின் பிரதமரான அகமது அல் ரஹாவி கொல்லப்பட்டதை ஹவுத்திகள் நேற்று உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் மேலும் சில அரசியல் தலைவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு எதிர்வினையாக ஹவுத்திகள் செங்கடல் பிராந்தியத்தால் பயணிக்கும் அனைத்துலக வணிக கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்ற அச்ச நிலை உருவாகியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு அப்பால் உக்ரைனிலும் ஒரு அரசியல் படுகொலை இடம்பெற்றுள்ளது. நேற்று உக்ரைனின் முன்னாள் சபாநாயகர் லிவிவ் நகரில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அன்று பருவிய பலமுறை சுட்ட நபர் சம்பவ இடத்திலிருந்து ஓடி தப்பியுள்ளார். இந்த படுகொலைக்கு பின்னால் ரஷ்யா இருக்கக்கூடும் என்ற ஊகங்கள் இருந்தாலும் உக்ரைன் இதனை அதிகாரபூர்வமாக குறிப்பிடவில்லை. எனினும் இந்த படுகொலை கவனமாக திட்டமிடப்பட்ட ஒரு படுகொலை என உக்ரைனிய அரசு தலைவர் வலடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கின்றார். இதனை ஒரு கொடூரமான கொலை எனவும் அவர் வர்ணித்திருக்கின்றார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் முக்கிய விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.